ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ருப்ப அஷ்அஸ மத்ஃபூஇன் பில் அப்வாபி லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ர. எத்தனையோ பேர் பரட்டை தலையோடு வீட்டு வாசல்களை நம்ம தட்டப்படுகின்ற விரட்டப்படுகின்ற கோலத்தில் வருவார்கள். எங்கள்கிட்ட அவங்களுக்கு மதிப்பு கிடையாது. ஆனால் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் அல்லாஹ்வின் மீது ஆணையாக இது நடக்கும் என்று சொன்னால் அந்த சத்தியத்தின் காரணமாக அல்லாஹ் அதை நிறைவேற்றி வைத்து விடுவான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படிப்பட்ட மக்கள் உங்களிலே இருக்கிறார்கள் சொன்னாங்க. அன்புள்ள சகோதரர்களே, இன்னொரு செய்தியில ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல வருகிறது. சில மக்கள் சொர்க்கத்திற்குள்ளே நுழைவார்கள். குலூபுஹும் கஅஃஇதத்தி தயிர், அவங்களுடைய உள்ளங்கள் பறவைகளுடைய உள்ளங்கள் போன்றிருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவங்களுடைய இந்த மென்மை தன்மையின் காரணமாக, அச்சத்தின் காரணமாக, நெகிழ்வுத்தன்மையின் காரணமாக அவர்கள் சொர்க்கம் நுழைவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நம்ம யாருக்கும் தீர்ப்பு சொல்ல முடியாது என்பதை இந்த முன்னுரை நமக்கு என்ன செய்கிறது, உணர்த்துகிறத பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமானிய பலகீனமானவர்களை அவர்கள் சந்திக்கிற நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்ட முறை அப்படின்னு நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் நிறைய முறைகளை நம்ம தொகுத்து எடுக்கலாம். நம்ம கேட்ட செய்திகளும் உண்டு, கேட்காத செய்திகளும் உண்டு. அதுல நபியர்களுடைய நடைமுறை நம்ம அழகான முறையில் என்ன செய்யலாம், புரிந்து கொள்ளலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானிய பலகீனமானவர்களுக்கு இந்த உலகத்துடைய ஒரு ஹக்கு போக வேண்டும் என்றால், இந்த உலகத்துடைய ஒரு ஹக்கு போக வேண்டியிருக்கு, அது மார்க் அடிப்படையில் கிடைக்க வேண்டிய ஒரு ஹக்கு. அந்த ஈமானிய பலகீனத்தை வைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உலகத்து ஹக்கை தட்டவில்லை. பல ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். அடுத்த தரப்பை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டி இருக்கலாம். அந்த ஈமானிய அதாவது உச்சகட்டத்தில் இருக்கக்கூடியவர்களை அந்த நேரத்தில் பாராட்டி இருக்கலாம். ஆனா பலகீனமானவர்களை இந்த உலகத்துடைய ஹக்கை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தட்டவில்லை. ஹுனைன் யுத்தத்தின் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய பொருளாதாரங்களை எடுத்து என்ன செய்தார்கள், நிறைய பங்கிட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் ஈமாண்ட உச்சகட்டத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு ஒன்றும் கிடைக்கல. அதாவது குறிப்பாக அன்சார்களுக்கு எதுவுமே கிடைக்கல. சொத்தை இழந்தவர்களுக்கு, ஊரை இழந்தவர்களுக்கு, அவர்களுக்கு எதுவுமே என்ன செய்யல, கிடைக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கொடுக்கப்படுற நேரத்தில் உள்ளத்துக்குள்ள பலகீனம் உண்டாகுது பலருக்கு. ஒரு கேள்வி, ஏன் ரசூலுல்லாஹ் இப்படி செய்றாங்க அப்படின்ற கேள்வி உண்டாகிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த செய்தி வந்த உடனே நபி அவர்கள் விளங்கப்படுத்தி காட்டுறாங்க, நான் ஏன் இப்படி கொடுக்கிறேன்னு விளங்கப்படுத்தினாங்க ரசூலுல்லாஹ். கேள்வி கேட்காமலே அதை டீல் பண்ணி இருப்பது சிறந்தது என்பதை அன்சார்களுடைய பதில்கள் காட்டுகிறது. நாங்க அப்படி சொல்லல, எங்கள் உள்ள கீழ் நிலையில் உள்ள இளைஞர்கள் என்ன செய்தார்கள், சொன்னார்கள் என்று சொல்றாங்க. என்ன ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, இன்னி லஉதி அக்வாமன், சில மக்களுக்கு நான் கொடுக்கிறேன், லிஅன்னி அஅரிஃபு தலஅஹும் வ ஜஸஅஹும், அவர்களுடைய பதட்டம் எனக்கு தெரியும், அவர்களுடைய பலகீனம் எனக்கு தெரியும், அவருடைய பதட்டமான நிலை எனக்கு தெரியும். கொடுக்கலைன்னா பதறிடுவாங்க. அது ஈமானிய பலகீனம், அது ஈமானிய பலகீனம். ஜக்காத்துல கிடைக்க வேண்டியது கிடைக்கலைன்னா பதறிடுவாங்க, சதக்கால வர வேண்டியது வரலைன்னா பதறிடுவாங்க. மற்ற சில மக்கள் இருக்கிறாங்க, அவங்க கொடுக்காத விட்டால் அமைதியா இருப்பாங்க, கொடுத்தாலும் அமைதியா இருப்பாங்க.